ほら。 And a warm welcome to our esteemed guests, beloved parents, dedicated educators, and the shining stars of our EP Modern Nursery and Primary School. In the name of Allah, the most gracious and most merciful, we gather here on this blessed occasion of our school's 34th Annual Day. Today, we come together to celebrate not only academic achievement. But also the nurturing of Islamic values and character in our students. Each performance, each achievement, is a testament to the guidance of Allah and the dedication of our school. May this even be a reflection of the light of knowledge and spirit of unity that thrives within our school. As we embark on this joyous journey, let us remember the words of Prophet Muhammad sallallahu Peace be upon him. Welcome to the Ithiman Nursery and Primary School Anwar well Day, a celebration of knowledge, uh, virtue and the Islamic spirit. This now so the festivities commence. Thank you, Miss. Greetings to all and all present here. I am truly honored to hear as your faculty. I would like to express my gratitude to the management for giving me this opportunity. This annual day is your special occasion and a time to celebrate our achievements and look forward to future. We are honoured and privileged to extend our cordial welcome to our Honourable Correspondent Sir, Mr. J. Amin Nawaz Sir, MBA, Secretary and Correspondent of our school. We welcome Sir, Chief Guest,

பயனற்ற கல்வியை விட்டு பாதுகாப்பு தருவாயாக என நபி செல்லாத வளைவு செல்லும் அவர்கள் காட்டிக் கொண்ட முன்மாதிரியோடு என் பள்ளியானது மாதிரி பள்ளியாக உருவானது சமுதாயத்தில் கல்விப் பணியில் ஆர்வம் கொண்ட மறைந்த காலாளர் ஹாஜி எம் எஸ் முகமது அபுல் ஹசன் அவர்களால் இரண்டாயிரத்தி ஒன்னாம் வருடம் மகளிர் நல கல்வி அறக்கட்டளை நிறுவி அதன் வாயிலாக இபி மாதிரி மகளையர் மற்றும் தொடக்கப்பள்ளியானது உருவாக்கப்பட்டது பள்ளியின் செயலாளர் மற்றும் இஸ்லாமிய முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு இது மட்டுமல்ல மகளிர் நல கல்வி அறக்கட்டளை சார்பாக பள்ளி மற்றும் கல்லூரிகளில் கையிலும் பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவர்களுக்கு உதவிகள் வழங்குதல் கல்வியை தொடர முடியாமல் வீட்டில் வைக்கப்பட்ட பெண்களுக்கு கல்வி விழிப்புணர்வு கொடுத்தல் போன்ற பணிகளும் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது கல்வித்தரம் மாணவர்களின் எதிர்கால வளர்ச்சிக்கு பெருது உறுதுணையாக இருப்பவர்கள் ஆசிரியர்களும் பெற்றோர்களும் தான் என்பதை கருத்தில் கொண்டு பள்ளியின் செயலாளர் மற்றும் அமீன் அவர்களால் கல்வித் தரப்பை பலப்படுத்தும் விதமாக மாதம் ஒருமுறை பள்ளியில் பெற்றோர் ஆசிரியர் கூட்டம் நடத்தப்படுகிறது

மாணவர்களின் தனித்திறமைகள் ஊக்குவிக்கப்படுகின்றது கல்வி சுற்றுலா கற்பித்தலில் முக்கிய அம்சமான கல்வி சுற்றுலாவாக ராமேஸ்வரத்தில் உள்ள டாக்டர் ஏபிஜே பி ஜே அப்துல் கலாம் நினைவிடத்திற்கு என் பள்ளியின் ஐந்தாம் வகுப்பு மாணவ மாணவிகள் அழைத்துச் சென்று அங்கு அவர்களுக்கு டாக்டர் ஏ பி ஜே அப்துல் கலாமின் வாழ்க்கையையும் அவரது சாதனைகளையும் அறிவியல் கல்லக்குடிகள் குறித்தும் ஆக்கப்பூர்வமான செய்திகளையும் கருத்திகளையும் மாணவர்கள் நேரடியாக அறிந்து கொள்ளும் வகையில் அந்த கல்வி சுற்றுலாவாக அமையப்பெற்றது இஸ்லாமிய கல்வி சுரப்பம் மற்றும் மாணவர்களுக்கு இஸ்லாமிக் இஸ்லாமிக் மேனர் இஸ்லாமிக் ஆகிய அடிப்படையாக கொண்டு பாடத்திட்டம் நடத்தப்படுகின்றது அது ஒன்றும் இல்ல வெள்ளிக்கிழமைகளில் சூரா முக்கியத்துவத்தை உணர்த்தும் விதமாக வியாழக்கிழமை மாலை சூரா

மூன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை உள்ள மாணவ மாணவிகளுக்கு குறித்து விழிப்புணர்வு அளிக்கப்படுவதோடு அவர்களுக்கு மாத வருகின்றது அல்ஹம்துலில்லா மேலும் மொஹரம் ரமலான் மாதம் போன்ற முக்கிய இஸ்லாமிய மாதத்தில் மக்கள்கள் செய்யும் திட்டத்துகள் தவறான வழிமுறைகள் குறித்தும் மற்றும் கடைபிடிக்க வேண்டிய நல்ல அமல்கள் குறித்தும் மாணவ மாணவியர்களுக்கு ஆதாரப்பூர்வமான குரான் வசனங்கள் மற்றும் அடித்துகளை கொண்டு ஷாபான் மாதம் விழிப்புணர்வு ஆசுரா தின விழிப்புணர்வு பரப்பா தின விழிப்புணர்வு ரமலான் விழிப்புணர்வு போன்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் வழங்கப்படுவதோடு அந்நேரங்களில் கடைபிடிக்க வேண்டிய நோன்புகளை மேற்க மாணவ மாணவிகளுக்கு ஊக்கமும் அளிக்கப்படுகின்றது அது முன்பில்லா மேலும் ஒவ்வொரு ஆண்டும் சூற மரண பயிற்சி அளிக்கப்பட்டு வருகின்றது அதன் விளைவாக கடந்த ஆண்டு எம் பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு சூற முழுக் மரண பயிற்சி மூன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை உள்ள மாணவ மாணவியர்களுக்கு அளிக்கப்பட்டது அதன் பயனாக அறுபத்தஞ்சு மாணவ மாணவியர்கள் சூறா முழுக்கினை மனநம் செய்துள்ளனர்

இருக்கும் பிரச்சனை கௌரவிக்கும் வண்ணம் கடந்த ஆண்டு முதல் சிறந்த பிரச்சினைகளுக்கான பள்ளி பெற்றோர்களுக்கு வழங்கப்பட்டு அவர்களையும்

பப்ளிக் ஸ்பீக்கிங் என்ற ஆங்கில பயிற்சி வகுப்பு நடத்தப்பட்டது இதன் மூலம் மாணவர்கள் திறன் பெற்று பயனடைந்தனர் மாணவர்களின் கல்வி கடற்கரை கருத்தில் கொண்டு இணைய தமிழ் ரீதியாக கற்றல் முறை முறையில் ஆசிரியர்களை நியமனம் செய்து கற்பித்தல் மற்றும் மதிப்பீடு மேற்கொள்ளப்படுகின்றனர் மேலும் மாணவர்கள் தங்கள் விருந்தினர் நாட்களையும் நல்ல முறையில் பங்கு வகையில்

வகுப்பட்டுள்ள ஒழுக்க மேம்பாட்டிற்கும் அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றோம் விழிப்புணர்வு முகாம் மாணவர்கள் உடல் நலனையும் மன நலனையும் கருத்தில் கொண்டு பல்வேறு விழிப்புணர்வு முகாம்கள் பள்ளியில் நடைபெற்று வருகின்றது குறிப்பாக ஜங்க் இந்த விழிப்புணர்வு மூலம் மாணவ மாணவியர்கள் னர் மேலும் கோடைக்காலம் மழைக்காலம் மற்றும் பேரிடர் காலத்தின் போது தேண வேண்டிய உணவு முறைகள் நேரில்

But the skill and grade program begins with our students comparing আসসালাম عليكم एवरीवन আল্লাহুতলাই বরকত দাও সামির গেজি নাও আমি তো Only God, Allah, who summons Allah is perfect and he is no one. Ram Yarin, Varam Yawlad, Allah, sister, children, and He was not bound. Varam Yaturahudu, Varam hat, and there is no return to Him, Jaja, Allah, Hayran, toward. Assalamualaikum, warahmatullahi wabarakatuh. Hello, Hello. Oh, dear parents. Let's welcome our Jafifa from that standard as she sings your heartwarming song about the prophet with her sweet voice. Let's give a big round of applause. السلام عليكم ورحمة الله وبركاته. الصلاة على النبي والسلام على الرسول والأنبياء المرسلين، كلهم مكرمون بس.

يوسف ايوب صعب موسى هارون ذو الكفر داود سليمان اليس اليسعى يونس زكريا يحيى عيسى والعاكير الختم العمب رب يوسف أيوب صعب موسى هارون ذو الكفل دعوت سليمان اليس سلي يسعى ينو الذكر يا, يا عيسى ولكن الختم الأنبياء محمد المصطفى السلام عليكم ورحمة الله وبركاته. Subscribe to Creativity channel, like, share and comment and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.